Hey guys, welcome back to P R Pigeons in Tamil. Guys, இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ புதுசாக நம்ம புறா வாங்குறோம்னா அந்த புறா பார்த்தீங்கன்னா வீட்டில் பழகிருச்சா பழகலையா அது எப்படி கண்டுபிடிப்பது, அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பிகினர்ஸாக இருக்கவங்க நிறைய பேர் புள்ள புறா பற்றி எனக்கு வந்து என் வீட்டில் ரொம்ப புறா மிஸ் ஆகுது அப்படிப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கைஸ் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் கைஸ் எங்கள் அடுத்தடுத்த வீடியோ கூட என்கேஜாக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, நான் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, ஆனால் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நீங்கள் இப்போ புதுசாக எங்கேயாச்சும் வந்து புறா வாங்கிட்டு வர்றீங்கன்னா நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு நம்ம சொல்லி முடிச்சிடுறேன். என்னென்னா, ஒரு புறா ரெண்டு புறா அந்த மாதிரிலாம் வாங்கவே கூடாது. நீங்கள் புதுசாக எங்கேயாச்சும் இந்த புறா எடுத்துகிட்டு வர்றீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு புறாக்கு மேலே அந்த மாதிரி எடுத்தால் தான் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா செட் ஆகும். நீங்கள் ஒரு புறா ரெண்டு புறா எடுத்தீங்கன்னா அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா அது உங்கள் லாஃப்ட்லேருந்து மிஸ் ஆகி போயிடும். அதனால் புதுசாக யாராச்சும் புறா வாங்கி வளர்க்குற அப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா, நீங்கள் இனிமேல் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க. இனிமேல் வாங்குறவங்க ஒரு நாலு புறா அந்த மாதிரி நாலு புறாக்கு மேலே அந்த மாதிரி வாங்கி வாங்கி வளங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஈஸியாக பார்த்தீங்கன்னா எல்லா புறாவும் சேர்ந்து அடாப்ட் ஆகும். இப்போ பெரிய புறா சொல்கிறேன். இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா பெரிய புறா எடுத்துகிட்டு வர்றீங்கன்னா பெரிய புறாக்கு பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் கேரண்டி கொடுக்க முடியாது, பட்டாக்களுக்கு கொடுக்கலாம். ஏன் நான் பெரிய புறா கேரண்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறேன். இப்போ புதுசாக எங்கேயாச்சும் நீங்கள் பெரிய புறா கொண்டு வரீங்கன்னா அது நீங்கள் உங்கள் உங்கள் ஏரியாவிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங் எங்கேயாச்சும் வாங்குனீங்கன்னா அவங்க வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா ரிட்டன் போயிடும். நீங்கள் நல்லா வளர்க்க தெரிஞ்சாலும் நல்லா புறா பற்றி இல்லைனாலும் தெரியும்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் பெரிய புறா வாங்கினாலும் ஈஸியாக உங்கள் வீட்டில் பழக்கிடுவீங்க. ஓகேவா? பிகினர்ஸாக இருக்க நீங்கன்னா பார்த்தீங்கன்னா பெரிய புறா வாங்குறீங்கன்னா மேக்ஸிமம் ரொம்ப தூரம் இருந்து எங்கேயாச்சும் பக்கத்து எங்கள் ஊரில் வளர்க்குறேன், எங்கள் ஊரில் ஏதாச்சும் வளர்க்குறேன் அங்கே எதுவும் வாங்கினேன்னா ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த புறா உங்கள் வீட்டில் செட் ஆயிரும். அப்படியே இருந்தாலும் ஓகேவா, நான் ரொம்ப வருஷமாக இருந்து புறா வளர்க்குறேன். இப்போ என்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா பெரிய புறாவும் அசால்ட்டாக மிஸ், நம்ம சேனல்லே போட்டிருப்பேன் மிஸ் ஆகிருக்கும், அசால்ட்டாக மிஸ் ஆகி தான் போகும். அது பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா அந்த வீடை நோக்கி போக தான் பார்க்கும். நான் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு சில இப்போ நூறு புறா நூ நூ நூறு பெர்சன்டேஜ் நூறு பெர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா பெரிய புறாக்கள் ஒரு அறுபது பெர்சன்டேஜ் தான் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தங்கும். மித்த நாற்பது பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா போயிடும். ஓகேவா? அந்த வளர்த்தவங்க வீட்டிலே போயிடும். அதனால் நான் பட்டாப்புறா சொல்கிறேன். பட்டாப்புறா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலாம். ஆனால் பட்டாப்புறா தொலைஞ்சு போச்சுன்னா அது உங்கள் தப்பு தான் ஆகும். ஓகேவா? நீங்கள் தப்பு பண்ணாதனால மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பட்டாப்புறா மிஸ் ஆகும். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா அதான் பார்த்தீங்கன்னா வீடு எடுத்து தேடிலாம் போகாது. ஓகேவா? இப்போ ப இப்போ புறா நீங்கள் வாங்கிட்டு வந்து புதுசாக விட்டுருக்கீங்கன்னா அந்த புறா மொதல் நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ நீங்கள் கிட்டக்க போகிறீங்கன்னா அந்த புறா உங்களை பார்த்து மிரளக்கூடாது. இப்போ இப்போ நான் கிட்டக்க போகிறேன்னா சட சடன்னு இப்போ இங்கே இந்த இடத்துல நிற்கிறேன்னா இப்போ பக்கத்தில் தான் புறா பக்கத்தில் தான் பாருங்கள், புறா இங்கே எவ்வளோ டிஸ்டன்ஸ்லாம் நிற்கிறேன். நான் இப்படியே கொண்டு போய் பார்த்தீங்கன்னா கையை கிட்டக்க விட்டாலும் பார்த்தீங்கன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா நவுண்டு தான் போகும் தவிர செதறாது. ஓகே, அது அந்த மாதிரி செதறாத அளவு பார்த்தீங்கன்னா புறா பழக்கணும். இல்லை நீங்கள் கிட்டக்க போனாலே பார்த்தீங்கன்னா புறா டம்மு டிம்முன்னு அடித்து அங்கிட்டு இங்கிட்டு ஓட பார்க்குதுன்னா அந்த புறா பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இன்னும் பழகலைன்னு அர்த்தம். ஓகேவா? வாங்கி ஒரு மாதம் இருந்தாலும் சரி, எவ்வளோ நாளாக இருந்தாலும் சரி, அது உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பழகலைன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபிகேஷன் அதான். நீங்கள் ரெக்கக்கட்டை அவுத்து வர முன்னாடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீ புறா கிட்டக்க போனால் அந்த புறா உங்களை பார்த்து செதறக்கூடாது. இப்போ இங்கே ரெண்டே பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக இப்போ புறா வாங்கிட்டு தான் தெரியும். ஒரு சில ரெண்டு மூணு நாள் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கும். போக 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 பார்த்தீங்கன்னா வரிசையாக அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டே வரும். அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஓடுதுன்னா உங்கள் வீட்டில் பழகுறன்னு அர்த்தம். ஓகே, ரெண்டாவது ஸ்டெப், நீங்கள் புறாக்கள் கிட்டக்க போய் சாப்பாடு போடுறீங்கன்னா அந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா புறா ஆர்வலாக வந்து சாப்பிடணும். பாருங்க, இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பாடு போகிற போகிறேன்னா அந்த புறாக்களுக்கு தெரியும் நம்ம சாப்பாடு தான் போடணும்னு. பார்த்தீங்க பார்த்தீங்களா எவ்வளோ கிட்டக்க இருந்தாலும் அந்த புறா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கரெக்டாக சாப்பிட வந்துருச்சு. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பாடு போடுற நேரத்துலையும் அந்த புறா பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்து ஃபுல்லாக செதறவே கூடாது. எங்கிட்ட இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்கள் சாப்பாடுக்கு அந்த சாப்பாடை பார்த்தீங்கன்னா நல்லா பழக்கிடணும். நான் ஒன்றே நான் சொல்லிக்கிறேன், சாப்பாடு நீங்கள் போடுறீங்கன்னா ஒரு உசுல் வச்சு போடுங்க. அது ஏன் சொல்கிறேன்னு சொல்கிறேன், இப்போ இப்போ நிறைய பேர் வளர்க்குறீங்க, ஒரு உசுல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நான் நார்மலாக சாப்பாடு போட்டால் அது வேறு மாதிரி இருக்கும். இதே ஒரு உசுல் அடித்து போட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் காலைல ஒரு வாட்டி சாப்பாடு போடுறீங்க, ஈவினிங் ஒரு வாட்டி சாப்பாடு போடுறீங்கன்னா அந்த புறாக்களுக்கு தெரியும் இந்த உசுல் அடித்தா இப்போ இப்போ என் புறா பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் மேலே கீழே பார்த்தீங்கன்னா பறந்து நிற்கிது, இல்லை பக்கத்தில் மாடியில் எங்கேயாச்சும் நிற்கிதுன்னா நான் இங்கேருந்து உசுல் அடிச்சேன்னா ஒரு புறா பறந்து வரதை பார்த்துச்சுன்னா அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக பார்த்தீங்கன்னா எல்லா புறா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்துச்சுன்னா கரெக்டாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா வரிசையாக கீழே இறங்க ஆரம்பிச்சிடும், சாப்பாடு போகிற வர்றான்னு. இது ஒரு சின்ன டிப்ஸாக எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு தெரியல. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பாடு போட்டு விட்ருவாங்க. ஒரு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உசுல் அடிப்பாங்க, சில பேர் இந்த பாபான்னு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்கள் புறாக்களை பழக்கிக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் வருவோம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன ரெண்டு ஸ்டெப் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களை பார்த்தும் புறா பயப்படக்கூடாது. அது போக நீங்கள் சாப்பாடு போட்டிங்கன்னா அது உங்களை உங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புறா மிரளக்கூடாது. அதே மாதிரி நான் பெரிய புறாக்களும் சொல்கிறேன். பெரிய புறா பழக்கிறதும் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் இப்போ எண்டில் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டே வரேன். அப்புறம் நீங்கள் உங்கள் புறாக்கள் இந்த ரெண்டு ஸ்டெப்பு ஓகே. உங்கள் புறாக்களை பறக்க வர்றீங்க, ஃபஸ்ட் டைம் பறக்க வர்றீங்கன்னா அந்த புறா பறக்கும் பார்த்தீங்களா, உங்கள் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா மொதல் மொதல் உங்கள் வீட்டை சுற்றிலாம் பறக்காது. நீங்கள் பறத்து பறக்க விட்ட உடனே உங்கள் வீட்டு மேலேயோ ஒரு ஸ்லாப் ரெண்டு ஸ்லாப்பில் பார்த்தீங்கன்னா தாண்டி தாண்டி பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஒருத்தர் நிற்கும். அங்கே நின்று பார்த்தீங்கன்னா அந்த சரௌண்டிங்கை பார்த்துக்கிறோம். அந்த சரௌண்டிங்கை பார்த்துட்டு நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அந்த சரௌண்டிங்கை விட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சரௌண்டிங்காக போகும். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அது பழகிட்டே வரும். அதே மாதிரி இப்போ இப்போ நல்லா பழ அப்படி அங்கங்கே போகுது. அப்போ டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ரவுண்ட்ஸ் நல்லா ரவுண்ட்ஸ் ரவுண்ட்ஸ் அடிக்குதுன்னா ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு ஸ்லாப் மேலே இறங்கணும். இப்போ இந்த இடத்துல இருக்குன்னா இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் புறா இறங்கிருச்சுன்னா ஒரு புறா இறங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு புறா ரவுண்ட்ஸ் அடிக்கும். அதை பார்த்து பார்த்தீங்கன்னா வரிசை அது இறங்க ஆரம்பிச்சிடும். இந்த இறங்கின புறா பார்த்தீங்கன்னா கீழே நம்ம லாஃப்ட்டுக்குள்ளேயே அந்த இடத்துல இறங்க பார்க்கும். அந்த மாதிரி இருந்தாலும் சரி உங்கள் புறா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த உங்கள் வீட்டை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி வச்சிருச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? அது போக இந்த உங்கள் உங்கள் வீட்டுக்கே வராமல் அந்த புறா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரவுண்ட்ஸ் ஹைட்டுக்கு ரொம்ப தூரம் ஏறு இல்லை ரொம்ப லெங்த் ரவுண்ட்ஸ். நான் ஃபஸ்ட் டைம் அவுத்து விட்றேன், என் புறா பார்த்தீங்கன்னா ரொம்ப லெங்த்தாக ரவுண்ட் அடிக்குது. அடுத்து ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா புறா தென்படலை அப்படின்னா அந்த புறா பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் போயிடுச்சுன்னா மிஸ் ஆயிரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பட்டாவாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, பெருசு ஓகே, பெருசு நான் என்ன சொன்னேன், அது ரொம்ப தூரம் பார்த்தீங்கன்னா போயிடுச்சுன்னா அந்த வளர்த்தவங்க வீட்டுக்கு போயிடும். பட்டா அப்படி இல்லை. இப்போ நான் எதுக்குமா நான் உங்கள்கிட்ட இப்போ நாலு புறாக்கு மேலே வாங்க சொல்கிறேன். ஒரு பட்டா இந்த மாதிரி லாங்கில் போகுதுன்னா இன்னும் ரெண்டு பட்டா பார்த்தீங்கன்னா அதை கிட்டக்க சுற்றிக்கிட்டு இருக்கும். அந்த அந்த பட்டா பறந்து போன அந்த பட்டா புறா இந்த புறா இங்கே பறக்குதுன்னு அதை பார்த்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம புறா பறக்குதுன்னு நோட்டி அதை பார்த்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நேராக இங்கே வந்துடும். ஓகேவா? அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புறா வளர்க்குறீங்க, ரெண்டு புறா வளர்க்குறீங்க, ரெண்டு புறா அப்படியே சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு புறா இந்த பக்கம் போயிடும், ஒரு புறா அந்த பக்கம் போயிடும். அடுத்து நீங்கள் வீட்டில் நாமத்தை போட்டு உட்கார வேண்டியதுதான். அந்த ஒரு ரீசன் காண்டி தான் நான் சொல்கிறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போ உங்கள் வீட்டில் இந்த புறா ஏதாச்சும் முட்டைட்ட வச்சு உட்காருது, முட்டை வச்சு உட்காருதுன்னா அந்த இடத்துல போய் நீங்கள் கையை கீய வச்சாலும் அந்த புறா முட்டையிலேருந்து மிரண்டு ஓடக்கூடாது. ஏன்னா சில பேர் ரெக்கை கட்டு போட்டு இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சு கேஜுக்குள்ளே வளர்க்குறாங்க. அப்படிப்பட்டவங்க நான் சொல்கிறேன். ஏன்னா காலையில் சாப்பாடு போட்டுட்டு திரும்பி போட்டுறது. அப்படி போட்டவங்க ஏன்னா இப்போ கேஜுக்குள்ளே அப்படி கையை விட்டால் டப்பு டப்புன்னு புறா அடிச்சு ஓடும். அப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட புறா இன்னும் பழகலன்னு அர்த்தம். அதோட கேஜ் அதோட இடம்னு பார்த்தீங்கன்னா அதை ஆக்கிரமிச்சு நிற்கணும். நம்ம கை விட்டாலும் பார்த்தீங்கன்னா சட சடன்னு அடித்து கொத்த தான் வரணும். அப்போ தான் அந்த புறா பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல சூப்பராக பெர்ஃபெக்டாக பழகிருச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? நான் இப்போ மோத சொல்கிறேன், இந்த புறா பறந்து போச்சுன்னு சொல்லுவேன் பார்த்தீங்கன்னா, பறந்து போயிட்டு அந்த புறா இந்த மேலேயே நிற்கிது. என் வீட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா புறா சுத்தமாக இறங்க மாட்டேங்குது. இறங்காமல் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு ரவுண்ட் அடிக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா மேலே போய் நிற்கிது. அந்த ஒரு ரீசன் ஏன் அந்த புறா பார்த்தீங்கன்னா மேலே நிற்கிது, என் லாஃப்ட்டுக்குள்ளேயே வர மாட்டேங்குது? இந்த கொஸ்டின் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் அதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நான் கேட்ட வாட்ஸ்அப்பில் கேட்ட எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நான் பெர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்லியிருப்பேன். அது ஏன்னா உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒன்று பார்த்து புறா மிரண்டிருக்கணும். மிரண்டா மட்டும்தான் அந்த புறா பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த மேலே ஸ்லாப்பில் எங்கேயாச்சும் நின்றுட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா லாஃப்ட்டுக்குள்ளே வராது. அப்படி இல்லாமல் சாப்பாடாக போ நீங்கள் அவ்வளோ ஒரு ரெண்டு கிலோ சாப்பாடு போட்டாலும் புறா கீழே இறங்காது. ஏன்னா உயிர் பயம். இப்போ நம்மளா இருந்தாலும் சரி, இப்போ இந்த இடத்துல வந்தால் நம்மளுக்கு ஏதாச்சும் பிடிச்சிரும், வெட்டிடுவாங்க, கொண்டுருவாங்க. அந்த புறா ஏதாச்சும் ஒன்று பிடிக்கும் தெரிஞ்சு அந்த புறா பூனைன்னா வருது, நாய் வருது, நம்ம டப்புன்னு வந்து லவுட்டிட்டு போயிடும். அதை அந்த ஒரு ரீசன்காண்டி தான் புறா பார்த்தீங்கன்னா கீழே இறங்காமல் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி அதை நீங்கள் அடுத்து திருத்தணும். நம்ம வீட்டில் என்ன வருது, என்ன என்ன போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு நீங்கள் என்ன அடுத்த ஸ்டெப்பு, பூனைக்கு என்ன பண்ணலாம், நாய்க்கு என்ன பண்ணலாம், நம்ம சேனல் அதை பற்றி வீடியோ போட்டுருங்க, போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு நீங்கள் அடுத்து என்ன பண்ணலாமோ அந்த ஸ்டெப்பு எடுத்துடணும். அப்படி எடுக்கலைன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை சுற்றி பறக்கும், சாப்பு அங்கிட்டு இங்கிட்டு சாப்பிட்டு வந்து திரும்பி இங்கே நிற்கும். அது போக பார்த்தீங்கன்னா அந்த புறா நீங்கள் ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சரி நான் இங்கே நீங்கள் அங்கிட்டு போகிறேன் அங்கிட்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்களை கடத்திட்டே வந்தீங்கன்னா என்ன சொல்கிற, இன்றைக்கி நீ இன்றைக்கி பார்க்குற வேலையை இன்றைக்கி பார்க்காம நாளைக்கு நாளைக்கு ஒப்பற்றிட்டே வந்தீங்கன்னா அந்த புறா பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்கள் லாஃப்ட்டில் லாஃப்ட்டில் மேலேருந்து பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயாச்சும் லாஃப்ட்டு போயிடும். ஏன்னா இங்கே லாஃப்ட்டில் நம்மளுக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா இது சேஃப்டியாக இல்லைன்னு போயிடும். அப்போ அந்த மாதிரி ரீசன் ஒன்று சொல்கிறேன். அந்த மாதிரி ரீசனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புறா இறங்க மாட்டேங்குது ப்ரோ, என்கிட்ட பத்து புறா வளர்க்குன்னு பத்து புறா மேலே நிற்கிது, கடைசி வரைக்கும் இறங்க போகிற ரெண்டு நாள் மூணு நாள் மேலே ஆயிடுச்சு அப்படி சொல்கிறாங்க. அப்படி சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன், எங்கேயாச்சும் போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு புறா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டே யாராச்சும் வாங்கிட்டு வந்துருங்க. அப்படி இல்லைனா பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கூட நீங்கள் ரெண்டு புறா வாங்கிடுங்க. அந்த வாங்க ரெண்டு புறா ரெக்கை கட்டை போட்டு நீங்கள் கீழே விட்டுருங்க. ஓகேவா? கீழே விட்டால் பார்த்தீங்கன்னா கீழே விட்டால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் முதல் இறங்கி டப்பு டப்புன்னு இறங்கும், திரும்பி டப்பு டப்புன்னு மேலே ஏறும். அந்த மாதிரி நேரத்தில் அந்த ஒரு ஒரு புறா பார்த்தீங்கன்னா இறங்க ஆரம்பிக்கும். இறங்கி பார்த்தீங்கன்னா இறங்குன அந்த மேக்ஸிமம் இறங்குன புறாவை ரெண்டு மூணு புறா பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடிக்க பாருங்கள். அதை பிடிச்ச ரெக்கை போட்டு நீங்கள் உங்கள் லாஃப்ட்டில் வச்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்த அடுத்த புறானா பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இறங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த புறானா ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சு, நம்மளும் பார்த்தீங்கன்னா அடுத்து உள்ளே போயிடலாம்னு. ஓகேவா? இது ஒரு சின்ன டிப்ஸ் தான், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மேலேயே நின்றுச்சுன்னு நீங்கள் உங்கள் புறாக்களை அப்படியே விட்டுறீங்க, அந்த மாதிரி விடாதீங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் வெளியே இருந்து போய் புறா வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி விட்டிங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா புறாவும் அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். அப் அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் புறாவை பிடிச்சிட்டு உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா லாஃப்ட்டில் எந்த ப்ரொடெக்டர் வருதோ அதை கண் ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை ஒழிக்க என்ன வழியோ அதை பாருங்கள். ஓகேவா? அதே மாதிரி இன்னொன்று சொல்லிடுறேன். ஒரு சில லாஃப்ட்டில் சொல்கிறாங்க, ப்ரோ என் புறா பார்த்தீங்கன்னா கொழுப்பு அடைக்கலை, எல்லாம் எதுவுமே ஆகலை, ஆனால் என் புறா பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாவே இருக்குது, ஆனால் என் லாஃப்ட்டுக்குள்ளே முட்டை வைக்க மாட்டேங்குது, அது என்ன ஒரு ரீசனே தெரில ப்ரோ. எனக்கு இந்த இந்த தொழில் இது இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் பல புறாக்களை வாங்கி விட்டேன். ஒரு புறா ரெண்டு புறாலாம் இல்லை, நான் நான் வச்சிருக்க ஒரு அஞ்சு புறா நீங்கள் உர சொன்னால் அந்த புறாக்களை நான் ட்ரீட்மெண்ட்டாக கொடுத்துருப்பேன். நான் அடுத்து அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா நான் புறா வாங்கி தான் விட்டுருக்கேன். எந்த புறா என் வீட்டில் முட்டை வைக்க மாட்டேங்குது. நான் லாஃப்ட்டுக்குள்ளே போட்டு நான் பறந்து போய்ட்டு என் லாஃப்ட்டுக்குள்ளே தான் வருது, ஆனால் முட்டை முட்டை வைக்க மாட்டேங்குது. அந்த இப்போ அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டால், உங்கள் லாஃப்ட்டுக்குள்ளே அது ஏன் முட்டை வைக்க மாட்டேங்குதுன்னா, உங்கள் லாஃப்ட்டுக்குள்ளே ஏதோ ஒன்று உள்ள இந்த பெரிய பெரிய ப்ரொடெக்டர் இருந்தால் இந்த புறா பார்த்தீங்கன்னா லாஃப்ட்டுக்குள்ளேயே இறங்காது, மேலே நின்றும். இந்த சின்ன சின்ன அந்த நொய்யாண்டிகள் இருக்கும், இந்த சின்ன சின்ன எலி, இந்த சின்ன எலியாக இருக்கும், சுண்டெலி, அந்த மாதிரி எலி என்ன பண்ணுன்னா முட்டையை பார்த்தீங்கன்னா போடுற வச்ச முட்டையை வந்து லபக்கு லபக்குன்னு உடச்சி உடச்சி குடிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த புறா பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகி இனிமேல் வீட்டில் முட்டையே வைக்கக்கூடாதுடா போடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா கருப்பாம்பூச்சி, கருப்பாம்பூச்சி இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய லேப்டாப் நான் பார்த்துருக்கேன். எனக்கு கருப்பாம்பூச்சி இருக்குல்ல அப்படியே சுத்தமாக பிடிக்காது. என் லேப்டாப்புக்குள்ளே இருந்தாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்னடா ஏன்னா அந்த கருப்பாம்பூச்சி ப குட்டி போட்டு குட்டி போட்டு போகும், சட்டன் சடன் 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 சட்டு சட்டு சட்டுன்னு பார்த்தீங்கன்னா பெருக்கிக்கிட்டே தான் வரும். மே மேக்ஸிமம் இப்போ ஒரு நாலு கருப்பாம்பூச்சி உங்கள் லாஃப்ட்டுக்குள்ளே பார்க்குறீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு வாரம் கழிச்சு வந்து பாருங்கள், அந்த கருப்பாம்பூச்சி நாலு கருப்பாம்பூச்சி எத்தனை கருப்பாம்பூச்சி ஆகுதுன்னு ஃபுல்லாக சத சதமே பெருகிட்டே வந்துடும். இந்த மாதிரி ஒருத்தர் லாஃப்ட் நம்ம வாட்ஸ்அப்பில் வீடியோ போட்டு விட்டு போட்டு விட்டாரு. அது ரொம்ப எனக்கு அந்த கருப்பாம்பூச்சி பார்க்கவே கன்றாவியாக இருந்துச்சு. ஏன்னா அவர் எப்படின்னா இந்த இவ்வளோ ஹீட் இருக்குங்க, கிட்டத்தட்ட கீழே இருந்து ஒரு ஆறு அடி ஆறு அடி பார்த்தீங்கன்னா கீழே வரும், ஆறு அடி இருக்காது, ஒரு நா நாலு அடி, ஆமாம் நாலு அடி லென்த்து, ஒரு ஆ ஆறு அடி பெருத்து, ஆமாம் பெருத்து ஒரு ஆறு அடி இருக்கும். சிமெண்ட்டில் ஃபுல்லாக கட்டி வச்சிருக்காரு. உள்ளே ஃபுல்லாமே ஆப்பிள் பெட்டி தான். த மொட்டை மாடியில் தர த தரையில் இந்த தரையில் தான் ஃபுல்லாக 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 போட்டு வச்சிருக்காரு. நம்மள மாதிரி நம்ம போட்டு இந்த மாதிரி போட்டு வச்சிருக்காரு. அவர் லாஃப்ட்டில் ஃபுல்லாக சுற்றிலும் எல்லா பக்கம் பெட்டி வச்சிட்டாரு. கிட்டத்தட்ட லாஃப்ட்டுக்குள்ளே ஒரு முப்பது ஜோடி சாலிடாக இருக்கும் கைஸ், முப்பது ஜோடி இருக்குது. ஆனால் அந்த முப்பது ஜோடி பார்த்தீங்கன்னா மொ மொத்தம் விரலம் புறா வளர்த்து கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா நல்லா முட்டை வச்சு ஒரு ரொம்ப குஞ்சு வந்துக்கிட்டு இருந்துச்சான். அந்த குஞ்சையும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவர் சேல் பண்ணிக்கிட்டு இருந்தார். போடுற ஃபுட்டு தண்ணி இன்னி பார்த்தீங்கன்னா அது கொடுக்க வேண்டிய மெடிசன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக விட்டு சூப்பராக வச்சிருக்காரு. அவர் லாஃப்ட்டை நான் தொடர்ந்து காமிக்க சொன்னேன். லாஃப்ட்டுக்குள்ளே ஒவ்வொரு பெட்டிலையும் சாலிடாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது கரப்பாம்பூச்சி. அப்படியே நீங்கள் ஒரு பெட்டியில் இப்படி கண்ணை அப்படி நேராக பார்க்குறீங்க, நேர் பெட்டியிலே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது கரப்பாம்பூச்சி நிற்கிது. அவர் ஒரு பெட்டியை தட்டினாரு, கிட்டத்தட்ட சார சாரம் சாரமாக பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சியோட ஃபுல் படைகளும் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது.
அந்த மாதிரி வச்சாலும் உங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் பு உங்களுடைய லாஃப்டில் புறாக்கள் பார்த்தீங்கன்னா முட்டை வைக்காது. ஏன்னா அந்த கருப்பாம்பூச்சி என்ன பண்ணும்னா அது முட்டை பொரிஞ்சு குஞ்சு வரும்ல, அந்த குஞ்சை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு பார்த்தீங்கன்னா குஞ்சு சாப்பிட்ரும். ஓகேவா? அந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா லாஃப்ட்டை யாருமே சுத்தம் இல்லாமல் வைக்காதீங்க. லாஃப்ட்டை சுத்தம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை மறந்துடாதீங்க. இந்த கருப்பாம்பூச்சிலாம் வருதுன்னா கருப்பாம்பூச்சி பவுட்ரு நிறைய இது விற்கிது கைஸ், வாங்கி இந்த மாதிரி போட்டு கருப்பாம்பூச்சி ஃபுல்லாக ஒழிக்க பாருங்கள். முதல்ல அந்த பெட்டியை ஃபுல்லாக வெளியே எடுத்துருங்க. ஹிட் அடிச்சு விட்ருங்க. ஹிட் அடிச்சா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பாதி கருப்பாம்பூச்சி மயங்கி வரும். அந்த அதை ஃபுல்லாமே அடிச்சு கொண்டுருங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு தெளிஞ்சது போயிடும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பவுட்ரு வாங்கி சுற்றிலும் போட்டு விட்ருங்க. ஃபுல்லாக கருப்பாம்பூச்சி செத்த ஆஃப்டர் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன போடணும்னா உங்கள் பெட்டியை ஃபுல்லாக கழுவிட்டு புது பெட்டியாக வைங்க. உங்கள் லாஃப்ட்டுக்குள்ளே எதுவும் வராத அளவு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பாம்பூச்சி சாப்பீஸ் இருக்குல்ல செவத்தில் ஃபுல்லாக போட்டு அதுக்கப்புறம் உங்கள் பெட்டி வாங்கி இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்கள் புறா ரெகுலராக முட்டை போட ஆரம்பிச்சோம். நான் அவர்கிட்ட சொன்னேன், அவர் இது கரெக்டாக பண்ண கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் கைஸ். அவர் பண்ணி ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புறா பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சு செத்துக்கிட்டு அவர் முட்டையும் வைக்க மாட்டேங்குது, குஞ்சு வேகமாக சாகுதுன்னு சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா புறா வச்சிருக்க முட்டையில் ஒரு குஞ்சு கூட சாகலை ப்ரோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக வளர்ந்து ஃபீட் ஃபீட் வாங்கி கரெக்டாக வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னாரு. அது ஏன் எதற்குனா இந்த ஒரு ரீசனுக்காண்டி தாங்க கைஸ். இந்த ஒரு ரீஸ் ரீசனுக்காக தான் அந்த புறா லாஃப்ட்டுக்குள்ளே முட்டை வச்சு குஞ்சு போனாலும் குஞ்சு அப்படியே காணாமல் அப்படியே செத்து செத்து போயிட்டு இருந்தது. ஓகேவா? தெரியாதவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் நிறைய பிகினர்ஸ் வளர்க்குறீங்க, ஆர்வத்தில் வளர்க்குறீங்க, அதை ஃபுல்லாமே நல்லா புரிஞ்சுக்கிட்டு வளங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் இப்போ சொன்னக்கூடிய டிப்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் யார் யார் பார்த்தீங்கன்னா இந்த தப்பு பண்ணுறீங்களோ அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா பண்ணாமல் இருங்க. உங்கள் புறா பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்து சுத்தமாக பயப்படவே கூடாது. நீங்கள் வைக்கக்கூடிய லாஃப்ட், நான் ஒன்றே சொல்லி இன்னொன்று சொல்லிக்கிறேன், லாஃப்ட் இருக்குல்ல, லாஃப்ட் பார்த்தீங்கன்னா மழை தண்ணி உள்ளே போகாமல் எவ்வளோ எவ்வளோ க்ளீனாக வைக்க முடியுமோ அவ்வளோ அவ்வளோ பார்த்தீங்கன்னா லாஃப்ட்டை க்ளீனாக வைங்க. அந்த தான் க்ளீனாக வச்சிங்கனாலே, ஏன்னா அந்த புறா பார்த்தீங்கன்னா மழை தண்ணி உள்ளே போய் சீக்கு அதிலே பரவும். அதையும் பார்த்தீங்கன்னா சில பேர் தப்பு பண்ணுறீங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது, லாஃப்ட்டு கரெக்டாக வைக்க மாட்டீங்க, அப்படின்னா ஃபுட்டு போட மாட்டீங்க, இல்லை தண்ணி வைக்க மாட்டீங்க, எல்லாச்சும் ஒரு இதில் குறை வச்சாதான் அந்த புறா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைவாக எதுவுமே தராது. நீங்கள் குறைய வச்சுட்டு அந்த புறாடை எனக்கு முட்டை வைக்க மாட்டேங்குது, எது போட மாட்டீங்க, எது போட மாட்டீங்கன்னா தப்பு உங்கள் மேலே தான் இருக்கும். தப்பு நீ ஏன் திருத்திக்கணும். ஓகேவா? அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நீ அதே தப்பு பண்ணக்கூடாது. ஏன்னா புதுசாக பத்து புறா வாங்கி இருந்து புறா பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரத்தை பார்த்தீங்கன்னா இந்த புறா அவுத்து விட்றது, ரெக்கை கட்டு ரெக்கை கட்டு போட்டு அவுத்து விட்றது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அந்த புறா பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அவங்க வீட்டில் பழகிடுச்சான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெக்கை கட்டு நீ அவுத்து விட்டா உங்கள் புறா பார்த்தீங்கன்னா சாலிடாக இருக்கும். நான் ஒரு ஷார்ட்ஸையும் போட்டிருப்பேன், பூரா ரெக்கை கட்டு போட்டால் எத்தனை நாள் பார்த்தீங்கன்னா போடணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனை ரெக்கை பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைட்டாக போடணும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். மறக்காமல் அந்த ஒரு ஷார்ட்ஸையும் செக் பண்ணி பாருங்கள். சரி கைஸ், இந்த ஒரு வீடியோ அவ்வளோ கூட முடிச்சுக்கிறோம். நம்ம சேனல் இவ்வளோ தூரம் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப டைம் சரத்துலாம் இவ்வளோ தூரம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. சரி கைஸ், டாட்டா, பை பை.